ஆள் நடமாட்டமே இல்லாத ரோட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒருத்தன் கார்ல குறுக்கால வந்துடுறான். இவர் டக்குன்னு ஸ்டேரிங்க திருப்பி அவன் கார் மேல மோதாம தப்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் கார்ல வேகமா வந்துட்டு இருக்கும்போது அவரோட கார் பிரேக் டவுன் ஆகி நின்றுது. இவரும் இறங்கி போய் காரை சரி பண்ணி பாக்குறாரு. ஆனா அவரால் சரி பண்ண முடியல. தூரத்துல ஒரு கார் வரத பார்த்துட்டு ஹெல்ப்புக்காக கை நீட்டுறாங்க. கார் பக்கத்துல வரவன் தான் தெரியுது இவன் தான் குறுக்கால வந்தவன். அவன் வேகமா இவங்க மேல மோதுற மாதிரியே வந்து வண்டி நிறுத்தாம போயிடுறான். கொஞ்ச நேரத்திலே பின்னாடி ஒரு பெரிய ட்ரக் வந்துட்டு இருக்கு. அந்த ட்ரக் காரங்கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. அவன் காரை செக் பண்ணி பார்த்துட்டு பக்கத்துல ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்கு, நான் போய் அங்கிருந்து ஒரு மெக்கானிக் அனுப்புறேன், அது வரையும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. நான் போய் மெக்கானிக்கை கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்னு அவங்க ஒய்ஃப் அந்த ட்ரக்ல ஏறி கிளம்பிடுறாங்க. போனவங்க ரொம்ப நேரமா திருப்பி வராதனால தன்னோட ஒய்ஃபுக்கு என்னாச்சோன்னு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்ப திடீர்னு கார் கீழே குனிஞ்சு பார்க்கும்போது ரெண்டு ஒயர் கட்டா இருக்கிறத பாக்குறாரு. அந்த ஒயரை கனெக்ட் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆயிடுது. இவர் ஒய்ஃபுக்கு என்னாச்சோன்னு பயத்துல வண்டியை வேகமா ஓட்டிட்டு போக எதிரில் அந்த ட்ரக் போறத பாத்துறாரு. அந்த ட்ரக் ஓவர் டேக் பண்ணி ட்ரக்ல செக் பண்ணி பாக்குறாரு. அதுல அவங்க ஒய்ஃபை காணோம்.